ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு கொஞ்சம் வெஜிடபிள் பிளான்ட்ஸ் எல்லாம் போட்டேன் க்ரோ பேக்கில். இது கத்திரிக்காய், மிளகா, மூணு நாலு கத்திரிக்காய் செடி இருந்தது, ஒரே ஒரு மிளகாய் செடி இருந்தது. சரி, அது செப்பரேட்டாக ஒரு க்ரோ பேக்கில் எடுத்து வச்சு அது பண்ணியாச்சு. இவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்திருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? கலர்ஸ்லாம் சூப்பராக இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆக்சுவலாக வந்து நான் வந்து ரோஜா செடி வாங்கணும்னு போகவே இல்லை. நான் போனது மண்புழு உரம் வாங்கிறதுக்கு. அங்கே போய் இவங்கெல்லாம் என் மனசை மாற்றி எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க. வந்ததும் இல்லாமல் இன்றைக்கி தான் லீவ் இல்லை. ஸோ இன்றைக்கே அந்த வேலையை முடித்தா தான் என்னால் முடிக்க முடியும். இல்லைன்னா இந்த ஒன் வீக்கு ஒர்க் போயிட்டேன்னா கஷ்டம். இந்த ரோஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பீட்ரூட் கலர், சும்மா கும்முன்னு. இந்த அம்மா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை வாங்க வச்சதே. கடைக்காரங்க சொன்னாங்க, புதுசாக ரோஸ் வந்திருக்கு வந்து பாருங்கன்னு. சரி போனேன், இந்த அம்மா ஃபஸ்ட்டு கண்ணில் பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க orange colour single petal rose, எல்லோவை பார்த்தோன்னே ஆசை வந்துடுச்சு. ஒயிட்டும் பிங்க்கும் பார்த்தோன்னே இன்னும் ஆசை அதிகமாகிடுச்சு. சரி, எல்லாத்தையும் வாங்கிட்டேன், வீட்டில் கொண்டாந்து வச்சாச்சு. இது வந்து இலந்தப்பழ செடியாம், கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு, வளர்த்து பாருங்கன்னு சொல்லி சும்மா தான் கொடுத்தாங்க. சரி, அதையும் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. அத்திப்பழம் பார்த்தீங்களா? அத்திப்பழம் அள்ளுது. அந்த மாதிரி அத்திப்பழம் ஃபுல்லாக இலை இல்லை, பழம்தான் இருக்குது. பட் மூணு பழம் பறிச்சிட்டேன். இவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்து 4-5 மாதம் ஆச்சு. பட் இவ்வளோ காய் எடுத்திருக்காங்க. எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குது. அத்திப்பழமே நான் சாப்பிட்டதில்லை, ஆனால் சாப்பிட்றேன் இப்போல்லாம். டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா இருந்துச்சு. சரி, அப்படியே கண்டினியூ பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குல்ல? பார்க்கறதுக்கு அழகாக இருக்குல்ல? எல்லோ ரோஸ் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. மொக்கோட தான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து நம்மளுடைய மஞ்சள் செடி எப்படி இருக்குன்னு அப்டேட். இதெல்லாம் போன வாரம் கொடுத்த செடியெல்லாம் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்காங்க. மஞ்சள் அப்படியே தலை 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 தலைன்னு இருக்குது. இது வந்து இன்சுலின் பிளான்ட்டு. இன்சுலின் பிளான்ட்டில் வந்து சின்ன சின்ன க்ரோத்லாம் வந்திருக்கு. இது ஒரு அழகான பூ பூக்கிற செடி. ஸோ ஒரு அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு அது சும்மா கிள்ளி எடுத்துகிட்டு வந்து வச்சது தான், அழகாக வந்திருக்கு. இன்சுலின் பிளான்ட்டில் பாருங்கள், சின்ன சின்ன க்ரோத்தெல்லாம் வந்திருக்கு. அதை வந்து கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லி சின்ன வயசில் இருக்கும்ல, அந்த பிளான்ட்டு தான் அது. இது வந்து ரோஸ்மேரி பிளான்ட்டு வச்ச மாதிரியே இருக்குது. எந்த டெவலப்மெண்ட்டும் இருக்க மாதிரி தெரியல. பார்ப்போம், இன்னும் டைம் எடுத்துக்கும்னு நினைக்கிறேன்.
இவங்க வந்து நம்ம வீட்டில் ஒரு அழகுக்காக பூக்குறாங்க. இவங்க பேர் தான் எனக்கு என்னன்னு தெரில. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக சொல்கிறேன். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல, பாருங்கள்.